அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி. அகத்திய பெருமானே, இந்த தவ நிலையில் முருகப்பெருமானினுடைய ஒரு காட்சியும் ஒரு கோபுர காட்சியும் கண்டோம். அதற்கான விளக்கத்தை வேண்டி நிற்கின்றோம் ஐயனே.
ஆறுமுகன் பல்லாயிரம் கோடி லோகங்களில் அமர்ந்து அரசாளும் அற்புதமான ஆறுமுகன் அப்பணி ஆற்றிவிட்டு திரும்பி வந்து அமர்கின்ற தலம் சிவசபையாய் உயர்ந்து நிற்கின்ற அற்புத நிலைதனை உமக்கு உணர்த்துவதற்காக அருமுகனையும் அவனை தாங்கி நிற்கும் அவன் அமர்ந்திருக்கும் அற்புதமான கோபுர நிலைதனையும் உமக்கு உணர்த்திய நிலை என்று அகத்தியன் யாம் அருளுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்கோபுர நிலை என்பது இயல்பு நிலையில் வளர்கின்ற தடமாகவும் தலமாகவும் உயர்நிலையில் சபைதனை வைத்திருப்போன் அமரும் தடம் கோபுரத்தில் என்று அகத்தியன் உணர்த்தி மகிழ்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான ஞான கோபுரம் அமைத்து அதன் மேல் அமர்ந்து யுகத்தினை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக ஒவ்வொரு சீடனும் உயர்ந்து நிற்பான் என்னும் அற்புத நிலையை உணர்த்துவதற்காக கோபுர நிலைகளை காட்டுகின்ற நிலை என்று அகத்தியன் உணர்த்துகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அமர்ந்திருக்கின்றார்கள் எம் சீடர்கள் யாவரும். உரைக்கும் உரை ஆதிசிவ சூட்சம நூலிலிருந்து உரைக்கும் உரைகளையும் அற்புதமான உபதேச நிலைகளையும் தான் காண்கின்ற காட்சிகளையும் நடந்தேறுகின்ற கலியுக வாழ்க்கை முறைகளில் நல்நெறிகளை கடைப்பிடித்து வலம் வருகின்ற பொழுது நிச்சயமாக எம் சீடர்கள் உயர்ந்த நிலையில் தான் கோபுரத்தில் அமர்ந்திருக்கின்றார்கள் என்று அகத்தியன் ஆசி வழங்கி அமர்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.